நீ கட்டளையிடாமலேயே கட்டுப்பட்டு கிடக்கின்றேன் உன் அன்பில். மனதில் காரிருள் சூழ்ந்த போது உன் அன்பெனும் ஜோதியில் வாழ்வை ஒளிமயமாக்கினாய். உன் அளவுக்கு அன்பு காட்ட தெரியாவிட்டாலும் நீ மகிழ்ச்சியாக இருக்கும் அளவுக்கு என் பாசம் இருக்கும். தழுவிச் செல்லும் தென்றலாய் உன் நினைவும் மனதை வருடிச் செல்லுகிறது. இடைவெளி விட்டு நாம் இருந்தாலும் இதயங்கள் இணைந்தே பயணிக்கின்றது. நீ இல்லா பொழுதுகளில் உன் நினைவும் என் ரசனையாகி போனது. என் கவலைகளுக்கு நீ மருந்தாகிறாய் உன் கவலைகளை மறைத்து. மௌன கவிதை நீ, ரசிக்கும் ரசிகை நான். சுழற்றும் சூறாவளியிலும் நிலையாக நிற்கும் நான் உன் நினைவு தீண்டலில் தடுமாறிப் போகிறேன். என்னை துளைத்தெடுக்கும் உன் நினைவுகளை விடவா இவ்வுலகிலோர் கூர்மையான ஆயுதம் இருக்கப் போகிறது. ஏதோ எழுத நினைத்து உன் பெயரை எழுதிமுடித்தேன் கவிதையாக. நீ நலமா எனும் போதெல்லாம் நீ இன்றி எனக்கேது நலம் என்கிறது மனது.